بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم ونصلي ونسلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. قال نبينا صلى الله عليه وسلم: أنا أكثر الأنبياء تبعا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பேரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, மிக பெரும் பரக்கத்து பொருந்திய ஒரு மாதத்தில் நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். பரக்கத்து பொருந்திய மாதம், பரக்கத்து பொருந்திய நாள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்க ஒரு நாளிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகமானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஏன் ரபியுல் அவ்வல் மாதத்தில் மாத்திரம் புகழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், மற்ற மாதங்களில் ஏன் புகழ்வது கிடையாது என்பதெல்லாம் பல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது காதல் வைத்திருக்கின்ற அதீத காதல், சாதாரண காதல் கிடையாது, அதீத காதல் வைத்திருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாள் முடியும் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றான். ஒவ்வொரு தொழுகையிலும் சரி, ஒவ்வொரு நாளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பிற சமுதாய மக்களுக்கு மத்தியிலே காட்டுவதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நொடியும் நாம் மேன்மைப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு இஸ்லாமியரிடத்திலே வந்து ஏன் உங்களுடைய கீழாடையை கரண்டை காலுக்கு மேலாக நீங்கள் உடுத்திருக்கின்றீர்கள் என்பதாக கேட்டால் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? எங்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், கரண்டை காலுக்கு மேல் உங்களுடைய ஆடையை உடுத்திக் கொள்ளுங்கள், நரகவாதியாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் உடுத்திருக்கின்றோம் என்று அந்த செயலின் மூலமாக நபியை நாம் மேன்மைப்படுத்தி அவருடைய புகழை நாம் தெரிவிப்பதில்லையா?
ஏன் நீங்கள் தாடி வளர்க்கின்றீர்கள் என்பதாக உங்களிடத்திலே ஒருவர் வந்து கேட்டால் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, எங்களுடைய நாயகம் சொன்ன வார்த்தை, தாடியை வளர விடுங்கள், மீசையை கத்திரியுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக சொன்னால் அந்த மக்களுக்கு மத்தியிலே நாம் யாரை பெருமைப்படுத்துகிறோம், யாரை அங்கு நாம் புகழ்கின்றோம்? நம்முடைய நாயகத்தை தான் நாம் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சொல்லின் மூலமாக, செயலின் மூலமாக நம்முடைய நாயகத்தை இன்றளவும் நாம் புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதத்தில் மாத்திரம் கிடையாது, ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் கூடுதலாக, சற்று கூடுதலாக நபியை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம், ரபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான், ஃபத்குரு நிஅமத ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனுடைய அருட்கொடையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்பதாக. அதன் அடிப்படையிலே நபியை தவிர மிக பெரும் ஒரு அருட்கொடை நம்மளுக்கு கிடைக்கப் போகின்றதா என்ன? நபிதான் இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்துணை மக்களுக்கும் கிடைத்த மிக பெரும் அருட்கொடை. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் அந்த அருட்கொடையை கிடைத்த அந்த நாட்களில் நாம் நபியை பற்றி புகழ்ந்துவதிலே எந்த விதமான தவறு இருக்கின்றது? அதன் காரணமாகத்தான் பிற நாட்களில் பிற மாதங்களில் நாங்கள் புகழ்வதை காட்டிலும் ரபியுல் அவ்வல் மாதத்திலே சற்று கூடுதலாக மக்களுக்கு தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு நாட்களிலும் ரபியுல் அவ்வல் ஒன்னிலிருந்து பிறை பன்னெண்டு வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்ந்த வாழ்க்கை வரலாறை மொத்தமும் நாங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், அவர்களும் படிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக. இப்படி நாங்கள் ஒவ்வொரு செயல்களிலேயும் ஒவ்வொரு சொல்லிலேயும் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதிலே எந்த விதமான ஒரு கேள்வியும் நீங்கள் எங்களிடத்திலே கேட்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்பானவர்களே, இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழப்படக்கூடிய மாதத்தை அவர்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், இதற்கு எங்கு ஆதாரம் இருக்கின்றது என்பதாக. ஆனால் இன்றைக்கு பல வஹாபிகள், பல சில இஸ்லாத்திற்கு எதிராக பேசக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது காதல் இல்லாதவர்கள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற காரியம் டிசம்பர் ஆறை அவர்கள் கோஷமிட்டு அவர்கள் எங்கெங்கெல்லாம் அவர்கள் மேடையிட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு துக்கமான காரியத்தை எந்த விதமான சஹாபாக்களும் கடைபிடித்ததாக வரலாற்றிலே காணப்படவில்லை. அப்படி இருக்க நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் துக்கமான அனுசரிக்கப்பட்ட அந்த பாபர் மசீதை மட்டும் நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு மட்டும் ஆதாரம் இங்கிருக்கின்றது. இப்படி பல கேள்விகளை நாம் ஒரு இடத்திலே கேட்டால் பதில் சொல்லாமல் வாயெடுத்து நிற்கின்ற என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்பானவர்களே, இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது நமக்கு மிக பெரும் ஒரு பாக்கியம். அதனால்தான் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மதரசாவிலே இருக்கின்ற எல்லா மாணவர்களும் அல் உலமா வரசத்துல் அன்பியா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆலிம்களும் அவர்கள் ஓதக்கூடிய காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் மக்ரிப்புக்கு பிறகு ஓதப்படக்கூடிய அந்த புர்தா ஷரீஃபிலே புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் மட்டும் கிடையாது, எல்லா நாட்களிலேயும். இங்கு மதரசாவிலே ஓதக்கூடிய ஒவ்வொரு மாணவரிடத்திலும் கேட்டு பாருங்கள், புர்தா ஷரீஃப் ஓதப்படுகிறதா என்று ஆம் என்று தான் சொல்வார்கள். இங்கு மட்டும் கிடையாது, எல்லா மதரசாக்களிலேயும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்ரிபுக்கு பிறகும் வியாழக்கிழமை என்று புர்தா ஷரீஃப் ஓதப்படுகின்றது. இந்த புர்தா ஷரீஃப் இருக்கின்றதே, அல்லாஹ் அக்பர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு புனிதமான ஒரு நூல் என்றே சொல்லலாம். காரணம், அந்த நூலை இயற்றிய ஆசிரியர் இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருக்கின்றார்களே, அல்லாஹு அக்பர், எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காதல் வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் இந்த புர்தாவினுடைய வரியை எழுத ஆரம்பிக்கின்றார்கள். அமின் ததக்குரி ஜீரானி விதி சலமி என்பதாக ஆரம்பித்து மபுலுகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன் என்று அந்த வரியை எழுதி கொண்டிருக்கின்ற பொழுது நிறுத்தி விடுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அதற்குண்டான அர்த்தம், என்னுடைய அறிவு சொல்லுகிறது நாயகமே நீங்கள் மனிதர் என்று, என்னுடைய அறிவு சொல்லுகிறது நாயகமே நீங்கள் மனிதர் என்று என்பதாக சொல்லி அந்த வரியிலே நிறுத்திவிட்டு படுத்து உறங்கி விடுகின்றார்கள். இதற்கு மேல் அவர்கள் எழுத முடியவில்லை, படுத்து விட்டார்கள். கனவிலே நாயகத்தை பார்க்கின்றார்கள். கனவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றார்கள். பார்த்த மாத்திரத்திலே நபியிடத்திலே அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, நபியே உங்களை புகழை உங்களை புகழ்ந்து நான் பாட ஆரம்பித்தேன், அமின் ததக்குரி ஜீரானி விதி சலமி என்பதாக ஆரம்பித்தேன், மபுலுகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன் என்பதாக அந்த வரியை தாண்டி என்னால் செல்ல முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அறிவு சொல்லுகின்றது நீங்கள் மனிதர் என்பதாக சொல்லுகிறது, அதற்கு அப்பாற்பட்டு என்னால் வரியை எழுத முடியவில்லை என்பதாக சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எழுது, அன்னஹு கைருன் ஹல்கி குல்லிஹிமி, அவர் மனித படைப்புகள் அல்லாஹு தாலா படைத்த அத்துணை மனித படைப்புகளை காட்டிலும் மிக சிறந்த மனிதர் என்பதாக நீ எழுது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல அந்த வார்த்தையை அதற்கு அடுத்த வரியிலே எழுதுகிறார்கள், அன்னஹு கைருன் ஹல்கி குல்லிஹிமி என்பதாக. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மூலமாகவே அங்கீகரிக்கப்பட்ட அந்த புர்தா ஷரீஃபின் காரணமாக இந்த ஒவ்வொரு மாணவர்களும் வியாழக்கிழமை என்று மக்ரிபுக்கு பிறகு ஓதிக்கொண்டு மக்களுடைய நலவை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்து பொருந்திய நூல்தான் புர்தா ஷரீஃப். அதை ஓதினால் தீராத நோயெல்லாம் தீர்ந்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பானவர்களே, இப்படி முழுக்க முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி நாங்கள் புகழ்ந்து கொண்டும் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர் கிடையாது. அவர்கள் நம்முடைய மனித பிறப்பிலே மனித குலத்திலே அவர்கள் பிறந்திருந்தாலும் நம்மை காட்டிலும் அவர்கள் சிறந்த மனிதர் தான் என்பது நிதர்சனமான உண்மை. காரணம், நம் தெரியாத பல மறைவான விஷயங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நிறைய பேர் கேட்கிறாங்க, மௌலூதுல ஒரு வரி வருதே, கஃபிரு அன்னி துனூபி வாஃபுலி அன் செய்யாத்தி, என்னை நீங்கள் மன்னித்து விடுங்கள், நான் என்னுடைய பாவத்தை பொறுத்து விடுங்கள் என்பதாக. இதை நீங்கள் எப்படி நீங்கள் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கலாம் என்பதாக சொல்கிறார்கள். அதற்கும் ஒரு ஆதாரம் இருக்கிறது. என்ன தெரியுமா? குரைலாவுடைய போர்.
குரைலா பனு குரைலாவை போர் செய்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைப்பட்டாளத்தோடு செல்கிறாங்க. அப்பதான் அகல் போர் முடியுது. முடிந்து பனு குரைலாவை தாக்குவதற்காக போகும் பொழுது அந்த பனு குரைலாவுடைய கோட்டைக்குள்ள போதர் போவதற்காக வேண்டி அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூ லுபாபா என்ற சஹாபியை உள்ள அனுப்புறாங்க. உள்ள அனுப்பின பிறகு அங்க உள்ளார போன உடனே அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த சஹாபியை பார்த்து கெஞ்சுறாங்க. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்களுக்காக வேண்டி இறைஞ்சுங்க, எங்களை விட்ட சொல்லுங்க என்பதாக கெஞ்சின உடனே அவங்களுக்கு ஒரு இறக்கம் வந்துருது. அப்ப அங்க இருக்கிற தலைவர்கள்லாம் கேட்கறாங்க, பனு குரைலா தலைவர் கேட்கறாங்க, இப்ப நாங்க சரணடைஞ்சிட்டா என்ன பண்ணுவாங்க ரசூல்லா? செய்கை மூலியமா சொல்றாங்க, கத்தில் தான் அப்படின்னு கொன்றுவாங்க உங்களை அப்படின்னு செய்கை மூலியமா தான் சொன்னாங்க. இந்த சொன்ன உடனே ஒரு மனசு ஒரு உறுத்திருச்சு. ஏன்னா ரசூல்லா வந்து உள்ளார போய் பேசதான் சொன்னாங்க. இவர் போய் அந்த விஷயத்தை சொன்ன உடனே எல்லாரும் வெளியில வர்றதுக்கு பயந்த உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஓட ஓடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராம மதீனால போய் தன்னுடைய தூணால தன் உடம்ப கட்டிக்கிட்டாரு. இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது. என்னடா போன ஆள் ஒண்ணு வெளியில வரலையேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரசூல்லா. அதுக்கப்புறம் சஹாபாக்கள் மூலியமா விஷயம் வருது, இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி செஞ்சுட்டாரு, இந்த மாதிரி அந்த உள்ளார இருக்கிறவங்க கேட்ட பிறகு இந்த தகவல் அவர் சொல்லிட்டாரு என்பதாக. அப்போ நாயகம் சொன்ன வார்த்தை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாயகம் சொன்ன வார்த்தை, அவர் என்னிடத்தில் வந்திருந்தால் நான் அல்லாவிடத்திலே அவருடைய பாவத்துக்காக நான் இறைஞ்சிருப்பேனே, அவர் என்னிடத்தில் வந்திருந்தால் நான் அவருடைய பாவத்திற்காக அல்லாவிடத்தில் இறைஞ்சிருப்பேனே என்பதாக சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தகுதி இருப்பதன் காரணமாகத்தானே இந்த வார்த்தையை சொன்னார்கள். இல்லை என்றால் ஏன் இந்த வார்த்தையை நாயகம் அவர்கள் தன்னுடைய வாயிலிருந்து சொல்ல போகின்றார்கள்? எனவே அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்திலே நம்முடைய உயிர் இருக்கின்ற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வோம், புகழ்ந்து கொண்டிருப்போம். யார் என்ன மறுத்தாலும் சரி, நம்முடைய நாயகத்தை நாம் புகழ்வோம் என்பதிலே உறுதியாக இருப்போம் என்பதாக கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.